குருவே துணை. நம்ம வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காரகோ பாவநாஸ்தி பற்றி பார்க்க போகிறோம். காரகோ பாவநாஸ்தினா என்ன அப்படிங்கிறத பற்றி, அது எப்போ அது நம்மளுக்கு கெடுதல் செய்யும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். காரகோ பாவநாஸ்தி அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு காரகத்துவ கிரகங்க இருக்குது. அது எப்படி அப்படி எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னா, இப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னா நம்மளுடைய ரெண்டாம் இடத்துக்கு காரகத்துவம் வந்து குரு பகவான். தனஸ்தானத்துக்கு காரக த தனக்காரகன்னு சொல்கிறது அதான் குரு பகவான். அந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துலையே இருந்தால் அந்த தசை நடந்ததுன்னா நம்மளுக்கு அந்த காசு பணம் வருமானம் வர்றதை வந்து அந்த நே அந்த தசை நடக்கிற நேரத்தில் கொஞ்சம் கெடுதல்கள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து கொடுக்கும் கொடுக்கும் ஆனால் தனக்காரகன் கொடுப்பார், கொடுக்காம இருக்க மாட்டார். ஆனால் அந்த ரெண்டாம் இடத்துல இருந்து தசையை நடத்தும் போது அது கெடுதல்கள் செய்வார். அந்த மாதிரி அதே தாய்க்கு காரகர் வந்து நாலாம் இடம் தாய் வீடு, தாய் காரகர் வந்து சந்திரன். சந்திரன் நாலாம் இடத்துல இருந்து அதனுடைய தசையை நடத்தினார்னா அந்த தாய்க்கு கெடுதல்கள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுத்துருவாரு. அதே மாதிரி தந்தைக்கு காரகர் வந்து சூரியன். சூரியன் ஒன்பதாம் இடத்துலயே இருந்து அதனுடைய தசையை நடத்தினார்னா அது தந்தைக்கு வந்து ஆபத்தை உண்டு பண்ணுவார். அதே போல் ஐந்தாம் இடத்துக்கு காரகர் வந்து தந்தை இது குரு பகவான். ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம் இந்த மாதிரி வருது. அப்போ அந்த குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து தசையை நடத்தினார்னா அந்த நேரத்தில் அந்த மாதிரி பூர்வ புண்ணியத்தை விட்டு விலகி இருக்கணும், பூர்வ புண்ணியத்தை விற்றுட்டு வர வரணும், குழந்தைகளுக்கு இழப்பு நேரிடும், அல்லது குழந்தைங்க இல்லாமல் போகலாம் அந்த தசை நடந்ததுன்னா, அந்த வாலிப வயசில் திருமண வயசில் அந்த மாதிரி எல்லாம் வந்து கெடுதல்களை செய்வார். அந்த கா காரக கிரகம் அந்த அந்த வீட்டிலே இருக்கக்கூடாது. அதே ஏழாம் இடத்துக்கு கலஸ்தரஸ்தானம், ஏழாம் இடங்கிறது அந்த கலஸ்தர காரகன் வந்து சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் வந்து கலஸ்தரஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல இருந்தார்னா, இருந்து தசை நடக்காமல் இருந்தார்னா பிரச்சனை இல்லை. அதே ஏழாம் இடத்துல இருந்து அந்த தசையை நடத்தினார்னா, திருமணம் நடந்த பின்னாடி அந்த தசையை நடத்தினார்னா நம்ம குடும்பத்தை விட்டு பிரிவினை பண்ணுவோம், கோர்ட்டு கச்சேரி ஏறி அவங்கள வந்து விவாகரத்துக்கு உண்டு பண்ணுவோம். இந்த மாதிரி எல்லாம் வந்து அந்த தசை நடந்தாதான். அதாவது எப்படின்னா, இப்போ தாய்க்கு காரகர் சந்திரன், தந்தைக்கு காரகர் சூரியன், தந்தைக்கு தந்தை வீடு ஒன்பதாம் வீடு, தாய் வீடு நான்காம் வீடு. இவங்கெல்லாம் வந்து அந்த அதுக்குண்டான காரகர் அந்த வீட்டில் இருந்து அந்த தசையை நடத்தும் போது தான் கெடுதல்கள் செய்வாங்க. மற்ற நேரத்தில் வந்து அவங்க வந்து கெடுதல்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்காது. வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ வரும், பார்க்கலாம்.